வேடந்தாங்கல் கிராமத்தில் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் 100 நாள் வேலை திட்டத்தில் இருந்து மகாத்மா காந்தி பெயரை மாற்றிய ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து அமைதி பேரணி மற்றும் விளக்க கூட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த வேடந்தாங்கல் கிராமத்தில் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் 100 நாள் வேலை திட்டத்தில் இருந்து மகாத்மா காந்தி பெயரை மாற்றிய ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து அமைதி பேரணி மற்றும் விளக்க கூட்டம் பிசிசி மாநில பொதுக்குழு உறுப்பினர் சதீஷ்குமார், அச்சரப்பாக்கம் வடக்கு வட்டார தலைவர் ஹரிபிரசாத் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் சுந்தரமூர்த்தி கலந்து கொண்டு கிராம பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் காங்கிரஸ் கட்சி சார்பில் அன்னை சோனியா காந்தி மூலமாக மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டமானது நாடு முழுவதும் கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் கிராம பகுதியில் உள்ள பொதுமக்கள் வறுமையின்றி வாழ்வதற்காக வழிவகுத்தது. ஆனால் தற்போது மத்தியில் உள்ள பாஜக அரசு இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் இருந்த மகாத்மா காந்தியின் பெயரை மாற்றி அமைத்துள்ளது. இதை கண்டித்து நாடு முழுவதும் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வருவதாகவும், இதனால் இந்த 100 நாள் வேலை திட்டமானது முடக்குவதற்கான முதற்கட்ட ஏற்பாடாக ஒன்றிய அரசு இந்த பெயர் மாற்றத்தை சேர்ந்திருப்பதாக தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன், மகிளா காங்கிரஸ் மாநில செயலாளர் வேல்விழி, காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் நாசர், ஜெய்சங்கர், நேருஜி, கங்காதரன், வின்சென்ட் ராஜ், டேவிட், ஏழுமலை, சத்யசீலன், ராமலிங்கம், கோடீஸ்வரன், பாஸ்கர், லோகு, தாமோதரன், கோவிந்தன், சாகுல் அமிது, ஆகாஷ், வெங்கட்ராஜ், உமாசங்கர், கோட்டை தயார், செந்தில் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நீக்கம் செய்த காந்தி பெயரை நீக்கம் செய்த, காந்தி பெயரை நீக்கம் செய்த, காந்தி பெயரை நீக்கம் செய்த மோடி அரசை கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம். சேர்த்து விடு, சேர்த்து விடு, சேர்த்து விடு, சேர்த்து விடு, மீண்டும் சேர்த்து விடு, சேர்த்து விடு, மீண்டும் சேர்த்து விடு, சேர்த்து விடு. 100 நாள் வேலை திட்டத்தில், 100 நாள் வேலை திட்டத்தில், 100 நாள் வேலை திட்டத்தில் 100 நாள்.
காந்தி அம்மாள் வரலாறு உண்டு, எங்கள் தலைவர் ராஜீவ் காந்தி வரலாறு உண்டு. அப்படிப்பட்ட பிறந்த எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்களே.